பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். பெண் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். பெண் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் வாழ்க. தமிழ் சங்கம் வாழ்க.
தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் வாழ்க.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வாழ்க. அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் வாழ்க.
அகில இந்திய மாநில சம்மேளனம் வாழ்க.
தமிழ்நாடு அரசு அரசு
கைது செய், கைது செய், அருண் குமாரை கைது செய்.
அருண்குமாரை கைது செய்.
தவறாக நினைக்க முடிந்த கொலை மிரட்டல் விடமாட்டோம், விடமாட்டோம், உங்களை நாங்கள் விடமாட்டோம். தமிழக அரசு, மாநில அரசு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பெண் ஊழியருக்கு பாதுகாப்பு வழங்கு, அரசு திட்டங்களை செயல்படுத்தும் பெண் ஊழியர் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. இரவு பன்னிரண்டு மணிக்கு நடந்த நிகழ்வுக்கு குற்றவாளியை கைது செய்யாமல் தாமதிப்பது ஏன், தாமதிப்பது ஏன்? போராட்டம் தீவிரமாகும். குற்ற
தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் செவிலியர்கள் வந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி நாலு இன்ட்டு செவன்கிற தாய் சேய் நல பணி திட்டங்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்து செவிலியர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேற்று இரவு மதிய இரவு பன்னிரெண்டு மணி போல நோயாளி போல வேடமடைந்து ஒரு சமூக விரோதி உள்நுழைந்து செவிலியரை தாமரங்கோட்டை அரசு சுகா சுகாதார நிலையத்தில் உள்நுழைந்து செவிலியரை தாக்கி மிகவும் மோசமான முறையில் நடந்துள்ளார். அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட செவிலியருக்கு நியாயம் கிடைக்க வேண்டி இந்த செவிலியர்கள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். போராட்டத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, இப்ப வரைக்கும் அந்த சமூக விரோதிக்கு எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை, எடுக்க வேண்டும் எனவும், மேலும் தமிழ்நாடு முழுவதும் செவிலியர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் சேவைக்காக தான் தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் இரவு பணியை பார்த்துட்டு இருக்காங்க. பன்னெண்டு மணி நேரம் வந்து குடும்பத்தை விட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பார்த்தீங்கன்னா ஆள் ஷார்டேஜுங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. பன்னெண்டு மணி நேரங்கிறது நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட குடும்ப குட்டியை விட்டுட்டு வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலை செய்யற செவிலியருக்கு ஒரு பணி பாதுகாப்பு இல்லை. நாங்களும் பல வருடங்களா வந்து ஒரு இரவு பணி காவலர் போடுங்கன்னு சொல்லி எத்தனையோ முறை தமிழக அரசுக்கு கோரிக்கை விட்டுருக்கோம். ஆனா இது வரைக்கும் வந்து அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே மாதிரி கேமரா வேணும்னு கேட்டோம், கேமரா வச்சாங்க. அந்த கேமரா எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு பணி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில பெண்களான நாங்கள் மக்கள் பணிக்காக வந்திருக்கும் போது எங்களுக்கு சேஃப்டி வேணும். தமிழ்நாடு முழுவதும் இருக்க செவிலியர்களுக்கு சேஃப்டியை உதவி உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் எங்களை போராட்டத்தை இங்க இது பண்ணிக்கோம். அது மாதிரி ஆஹ் செவி பா- பாதிக்கப்பட்ட செவிலியரை தாக்கப்பட்ட சமூக விரோதி கண்ட கண்டிப்பா வந்து தண்டனைக்கு உள்ளாக்கணும். ஆஹ் இந்த தண்டனை மூலமா எங்களுக்கான பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்படணுங்கிறத எங்க தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேருமா?
கலையரசி.
ஆர் இந்திரா, தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார ஊழியர் சங்கத்தின் நிறுவனர். எனக்கு மதியானம் வந்து ஒரு ரெண்டு மணியை போல ஃபோன் கால் வந்தது. தாமரங்கோட்டையில நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸை ஒருத்தன் வந்து கட்டி பிடிச்சி தகாத முறையில் நடக்க முயற்சி பண்ணி அவன் கத்தியால குத்த வந்திருக்கான். அந்த பொண்ணு பயந்துட்டு போய் ரூமை எடுத்து பூட்டியிருக்கு. அந்த கிளாஸ் டோரை உடச்சிக்கிட்டு அந்த உள்ளார அந்த கிளாஸ் வழியா உள்ள திறந்து கதவை திறந்து விரட்டியிருக்கான். அது உயிர் பயம் வந்து மெயின் ரோட்டுக்கு ஓடி இருக்கு. அவர் பிரசிடென்ட் யாரோ பழைய பிரசிடென்டா அவர் வந்து வண்டியில அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணை பாதுகாத்திருக்காரு. இங்க லட்சுமின்னு ஒரு அம்மா, இன்னொரு அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் கழுத்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காப்ல. அதுங்களும் பயந்து ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நடந்திருக்கு இந்த இன்சிடென்ட். இப்ப ஆரம்ப சுகாதார நிலையத்துல பாத்தீங்கன்னா அக்கு வேற ஆணி வேற பிச்சு போட்டிருக்காப்ல. அந்த எந்த நடவடிக்கையும் காவல் நிலையம் எடுக்கல. காவல்துறை வந்து ராத்திரி வந்து பாத்துருக்காங்க. மதிய பன்னெண்டு மணிக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. ஆனா எஃப்ஐஆரே போடலன்னு தெரிஞ்ச பிறகுதான் நாங்க இங்க இருக்கிற செவிலியர்கள்லாம் ஒன்னா வந்து கூட வச்சு இப்ப இந்த போராட்டத்துக்கு நாங்க வந்து ரெடி ஆனோம். டிஹெச்ஓ மேடம் வந்துட்டாங்க, மதியானமே வந்துட்டாங்க. அவங்களும் வந்து நிச்சயமா எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு. இப்ப டிஎஸ்பி சார் வந்தோடனே நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தோம். டிஎஸ்பி சார் வந்தாரு. டிஎஸ்பி சார் வந்தோடனே உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு தர்றோம், நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றதுனால ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஆனா தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, பெண் ஊழியர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவ வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸா இருந்தாலும் ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு வேணும். அதே மாதிரி களப்பணியிலும் சரி பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுறோம். பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக இரவு பகல் பாராம ஆட்கள் பற்றாக்குறை இருந்தும் கூட நாங்க வந்து உயிரை கொடுத்து சகோதரிகள் வேலை பார்க்கும்போது பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, ஒரு தன்மானத்தை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை நைட்டு ஏற்பட்டிருக்கு. வந்து உயிருக்கு பயம் ஏற்பட்டிருக்கு. காலில் இரும்பு ராடால் அடிச்சு அந்த பொண்ணு கால் வீங்கிருக்கு. அந்த பொண்ணு அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்துருக்கா. நாங்க வந்து வந்து யாரும் வந்து எங்களோட கேட்டகரி இல்லாம எங்க எந்த ஒரு பெண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல நிக்கக்கூடியதுதான் அரசு, தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார ஊழியர் சங்கம். அதனால வந்து இன்னைக்கு வந்து டிஎஸ்பி வந்து உத்தரவு கொடுத்ததுனால நாங்க வந்து இன்னைக்கு இந்த எஃப்ஐஆர் காப்பி தரேன்னு இருக்காங்க, வாங்கிக்கிட்டு பண்ணுவோம். இல்லைன்னா நாளைய தினம் உடனடியா திட்டமிட்டு எல்லா சங்கங்களும் நினைத்துக் கொண்டு தமிழ்நாடு பூராவும் பெரிய போராட்டம் நடக்கும். இதனில எங்களுக்கு மருத்துவ பா மருத்துவ பணியாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வந்து அந்த நடவடிக்கை வேண்டும். ஏன்னா அந்த வந்து இங்க சாதாரணமா ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு செஷனை போட்டு எங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னா நாங்க அதுக்கு ஒத்துக்கவே மாட்டோம். அதனால எங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. எஃப்ஐஆர் நிச்சயமா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி எங்களுக்கு எஃப்ஐஆர் இருக்கும், நாங்க செக்ஷன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டிஎஸ்பி. அதன் கிணங்க வந்து நாங்க வெயிட் பண்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு தகுந்த முறையில் நடவடிக்கை இல்லை என்றில் இல்லை எனில் தமிழ்நாடு பூராவும் இந்த இப்பதான் ஒட்டஞ்சத்திரத்துல முந்தா நாள் ஒரு பிரச்சனை நடந்தது. ஒரு கத்தி கழுத்தை இருக்க வந்திருக்கான் ஒரு அக்யூஸ்டு, அவனை இப்ப அரெஸ்ட் பண்ணி செக்ஷன்லாம் போட்டு பண்ணிருக்காப்ல. அதனால வந்து இப்ப வந்து எங்களுக்கு நாங்க எதிர்பார்ப்பு எங்களுக்கு வந்து நடவடிக்கை வேண்டும். இந்த நடவடிக்கை இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்து போராட்டம் தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.